காசா தேவாலய தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு கிறிஸ்தவ முறைப்படி இறுதிச் சடங்கு. இஸ்ரேல் தாக்குதல் குறித்து பாதிரியார் விளக்கம். காசாவில் உள்ள பழமை வாய்ந்த கிரீக் ஆர்த்தடாக்ஸ் சர்ச் மீது இஸ்ரேல் வீசிய வெடிகுண்டில் சுமார் பதினாறு கிறிஸ்தவர்கள் உயிரிழந்தனர். அந்த தேவாலயத்தில் இஸ்லாமியர்கள் உட்பட சுமார் ஐநூறு பேர் தஞ்சமடைந்திருந்தனர். ஏற்கனவே கிறிஸ்தவ மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அதில் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்ட நிலையில் தேவாலயம் தாக்கப்பட்ட நிகழ்வு கிறிஸ்தவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் உடலுக்கு பாதிரியார்கள் இறுதிச் சடங்கு செய்தனர். இதனையடுத்து ஊடகங்களுக்கு பேட்டியளித்த கிரீக் ஆர்த்தடாக்ஸ் சர்ச் பேராயர் மார்கரியஸ் என்பவர் தங்கள் சமுதாய மக்களின் இதயத்தை நொறுக்க செய்வதாக குறிப்பிட்டார். அந்த தேவாலயம்தான் கிறிஸ்தவர்களின் சமுதாய கூடமாக இருந்தது. போர் ஏற்பட்டால் புனித தலங்கள், முகாம்கள் தாக்கப்படக்கூடாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அந்த தேவாலயம் அருகே ஹமாஸ் அமைப்பின் எந்த அலுவலகமும் இல்லை. சுற்றிலும் பொதுமக்களின் குடியிருப்பு தான் உள்ளது. தேவாலயத்தை ஒட்டி இஸ்லாமியர்களின் பள்ளிவாசல் உள்ளது. அப்படி இருக்க ஏன் தாக்கினார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து முன்னதாக விளக்கம் அளித்த இஸ்ரேல் ராணுவம், தேவாலயத்தை திட்டமிட்டு தாக்கவில்லை, எதிர்பாராத விதமாக நடந்துவிட்டது என கூறியுள்ளது.